அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாத சிறப்பு மற்றும் ஆடி மாதத்தில் வருகின்ற விசேஷமான நாட்கள் எந்தெந்த தேதியில் நமக்கு வருது, என்னென்ன விசேஷமான நாட்கள் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாக தெய்வத்திற்கு உரிய மாதம். இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே நமக்கு தெய்வத்தோட அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதற்காக தான் இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக இருக்குது. மொத்தத்தில் 12 மாதத்தில் முக்கியமாக ஆடி மாதமும் மார்கழி மாதமும் நம்ம தெய்வ வழிபாடு அதிகமாக நம்ம செய்கின்ற மாதம்தான். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்ளும்போது மிக மிக சிறப்பாக இருக்கும். முக்கியமாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நாட்கள் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் வேண்டுதல் வைத்துலாம் வழிபாடு செய்வாங்க. இந்த ஆடி மாதத்தில் வந்து எந்தெந்த விசேஷமான நாட்கள் வருது அப்படின்னா, முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஆடி 1 வந்து வியாழக்கிழமை வருது. ஜூலை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை ஆடி 1 நமக்கு ஆரம்பிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 20ஆம் தேதி, ஆடி மாதம் 4ஆம் தேதி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை. அன்றே பார்த்தீங்கன்னா நமக்கு மறுநாள் ஏகாதசி வருது. அதற்கடுத்த நாள் பிரதோஷம் வருது. அதற்கடுத்த நாள் சிவராத்திரி வருது. அடுத்து நமக்கு ஆடி 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, மிக மிக சிறப்பான நாள். ஆடி அமாவாசைக்கு வந்து நம்ம வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கின்றதற்கு சிறப்பான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடி அமாவாசை தான். இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரியது. அதாவது ஆடி 1ல் ஆரம்பித்து தொடர்ந்து நமக்கு சிறப்பாக விசேஷமான நாட்களாக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு 26ஆம் தேதி சந்திர தரிசனம் நமக்கு இருக்கும். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆடி 12ஆம் தேதி ஜூலை மாதம் 28ஆம் தேதி சதுர்த்தி தேதி வருது. அடுத்து 29ஆம் தேதி பஞ்சமி தேதி வருது. அடுத்து ஆடி செவ்வாய், பஞ்சமி தேதி அன்னைக்கு தான் நமக்கு வந்து ஆடி செவ்வாய் வருது. அதாவது ஆடி 6ஆம் தேதி நமக்கு ஆடி செவ்வாய், ஆடி 13ஆம் தேதி நமக்கு ஆடி செவ்வாய், இரண்டாவது ஆடி செவ்வாய் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி 14ஆம் தேதி சஷ்டி நமக்கு வருது. மிக மிக சிறப்பான நாள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மிக விசேஷமான நாட்கள் எப்போது வருது அப்படின்னா ஆடி பெருக்கு வந்து ஆடி 18ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி. அதற்கப்புறம் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முக்கியமான நாள் எது அப்படின்னா வரலட்சுமி பூஜை. வரலட்சுமி பூஜை எப்போது வருது அப்படின்னா ஆடி மாதம் 23ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பௌர்ணமி தினத்தன்று நமக்கு வந்து வரலட்சுமி விரதம் வருது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி 27ஆம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி, ஆடி 31ஆம் தேதி. அன்று பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகையும் இருக்குது. ஆடி கிருத்திகை பார்த்தீங்கன்னா முதல் தேதியிலையும் வரும், கடைசியிலே வரும். அதாவது ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வருது. 4ஆம் தேதியும் ஆடி கிருத்திகை கொண்டாடலாம். அந்த தேதியில் ஆடி கிருத்திகை என்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் ஆடி 31ஆம் தேதி நமக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் அன்றும் நமக்கு இருக்குது. ரொம்ப விசேஷமாக இருக்கும். கடைசி ஆடி கடைசிலாம் கோகுலாஷ்டமியோட இந்த நாட்களாக நிறைவாகுது. இதில் நிறைய முக்கியமான நாட்கள் இருக்குது. அதாவது ஏகாதசி, பிரதோஷம், அப்புறம் வந்து நமக்கு ஒவ்வொரு நாளுமே ரொம்ப சிறப்புக்குரிய நாள் இருக்கும். இந்த நாளை நம்ம மிக மிக முக்கியமாக எல்லோருமே பொதுவாக நம்ம கொண்டாடுகின்ற நாள் எது அப்படின்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி பூஜை, கோகுலாஷ்டமி, ஆடி அமாவாசை. இந்த நாட்கள் வந்து பொதுவாக எல்லோருமே கொண்டாடப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். முதல் நாளும் ஆடி முதல் நாளும் கடைசி நாளும் நிறைய பேர் வந்து கொண்டாடுவாங்க. இதில் இன்னொரு முக்கியமான நாட்கள் இருக்குது, அது சொல்லாம விட்டுட்டேன். ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் என்னைக்கு வருது அப்படின்னா ஜூலை மாதம் 28ஆம் தேதி, ஆடி மாதம் 12ஆம் தேதி. அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் தபசு ஆகஸ்ட் 7ஆம் தேதி நமக்கு வரும். இந்த நாட்களும் மிக மிக சிறப்பான நாட்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம்னு வரும். அது வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்தெந்த நாட்கள் நமக்கு வந்து சௌகரியமாக இருக்குதோ இந்த மாதத்தில் வருகின்ற நாட்கள்லாம் நீங்கள் சிறப்பாக கொண்டாடுங்க. முக்கியமாக வரலட்சுமி பூஜை, ஆடி வெள்ளி, அடுத்து மிக மிக முக்கியமானது ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை. இதை யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆடி பூரம் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த நாளை வந்து முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. ஆடி பார்த்தீங்கனாலே ரொம்ப விசேஷமானது. இந்த ஆடி மாதத்தில் வந்து நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் இல்லத்தில் அப்படின்னா காலை மாலையும் 2 வேளையும் நீங்கள் விளக்கேற்றுங்க, மிக மிக நல்லது. கொஞ்சம் வேப்பிலை எடுத்து ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் வைத்து அதில் மஞ்சள் போட்டு சந்தனம் போட்டு ஒரு கிராம்பு ஏலக்கெல்லாம் போட்டு அந்த ஒரு கொத்து வேப்பிலை வச்சு நீங்கள் உங்கள் குலசாமியை நினைத்து பிரார்த்தனை பண்ணி அந்த 30 நாட்களும் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் அந்த சிறப்பான நாட்கள் வரும் பார்த்திங்களா, அந்த நாளன்று ஒரு எலுமிச்சங்கண்ணி வாங்கி நீங்கள் அம்மன் படத்திற்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையாகங்க இந்த ஆடி 1லேருந்து 31 வரையும் நம்ம கடைசி ஆடி முடியும் வரை பார்த்தீங்கன்னா காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. மிக மிக விசேஷமான பலன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவு உங்களுக்கு அம்மனுடைய அருள் கிடைத்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. இந்த ஆடி ரொம்ப விசேஷமான நாட்கள். ஒவ்வொரு நாளுமே விசேஷமானதான். ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவு நான் கொடுக்குறேன். தனித்தனியாக கொடுக்குறேன். வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், ஆடி அமாவாசைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக நான் பதிவு கொடுக்குறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த ஆடி மாத சிறப்பு இத்தனை ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறதுக்காக இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.